தொடர்ந்து நம்ம அதே சிந்தனையில் இருந்தோம் அப்படின்னா எந்த காரியத்துக்குமே நம்ம போக முடியாமல் போயிடும்.
ம்.
அப்படியெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. பூனை குறுக்கு போனால் காரியம் தடை ஏற்படும். வெண்ணெய் குடிச்சிட்டு போப்பா, இவன் கிளம்புற நேரம் சரியில்லை, அப்போ கொஞ்சம் நேரம் தாமதிச்சுட்டா நல்லாயிருக்கும். அப்போ பூனை குறுக்க போகலாம், இல்லை வாசப்படி தட்டி விடு, இல்லை நம்ம கல் தட்டி விடு, இல்லைன்னா நம்ம டெய்லி போயிட்டு வந்துக்கிற கதவுலையும் நம்ம அடிச்சுக்குவோம். அப்போ அந்த விஞ்ஞானிகள் தள்ளி போகும்போது அவன் போகும்போது அவனுக்கு நடக்கிற அந்த சம்பவம்
இறைச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து சாப்பிடும் பொழுது அது ஆன்மீகத்துக்கு எதிரானதா? ஏன்னா நிறைய பேர் இறை இறைச்சிங்கிறது சாப்பிட்றோம், நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு சாமி கோயிலுக்கு நம்ம போகிறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டி இதெல்லாமே வந்து சரியானதாக இருக்குமா? இது எப்படி எடுத்துக்கிறது சுவாமி?
இது சரியானது சரியானது அல்ல அப்படிங்கிறது நம்ம குடும்ப ரீதியாகவே பார்த்துக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பங்களே ரெண்டு பேரும் இறைச்சி சாப்பிடுவாங்க, ரெண்டு பேர்த்துக்கு பிடிக்காது.
ஆமாங்க, பிடிக்காது.
அந்த ரெண்டு மக்களே ஒரு தாயத்தை ஏன் எடுத்தால் இந்த மக்களே ஒரு தாயத்தை ஏன் எடுத்திருப்பான். நாலு குழந்தைங்க இருக்குன்னா ரெண்டு சாப்பிடு ரெண்டு சாப்பிடாது. அப்போ அவங்களுக்கு அது சாப்பிட்டு ஆகணும்னு கட்டாயப்படுத்தும் போது அந்த தாய் அவங்களுக்கு சமைச்சு கொடுப்பான். அந்த ரெண்டு குழந்தையும் சைவ உணவுகள் சாப்பிடும். அவங்க எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. இது வந்து வாழ்க்கை முறை.
ம்.
இறைவன் இடத்துல போகும் பொழுது வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சில தெய்வங்கள் அந்த வழிமுறைகள் அந்த காலத்தில் உருவாக்கி வச்சாங்க.
ம்.
புராணங்களில் சொல்லும் போது ஒரு யுத்தத்துக்கு போகும்போது யுத்தத்துக்கு தயாராகணும்னா அவனுக்குள்ள ஒரு வீரம் வேணும். அப்போ தேக பலம் வேணும்.
ம். ம்.
அப்போது ஒரு வீரனுக்கு தேக பலம் வரணும்னு என்ன பண்ணுறான், அந்த தேகத்துக்கான பயிற்சி எடுக்கிறான். பயிற்சிக்கான உணவு மாமிச பதார்த்தங்களை சாப்பிட்டு அவன் பலசாலியாக மாறி யுத்தத்துக்கு போகிறான்.
ம்.
அதே போல் ஒரு அசுர சக்திகள் அழிக்கும் போது சில தெய்வ சக்திகள் வரும் பொழுது அந்த உக்கரம் இருந்தால் தான் அதை அழிக்க முடியும்.
ம். ம். ம்.
அந்த தெய்வத்துக்கு அந்த உக்கரம் இருந்தால் தான் அழிக்க முடியும் அப்படிங்கிற அந்த தத்துவத்து பிரகாரம் அந்த காளி, மகா காளி, வராகி அப்படி ஒரு உக்கர தெய்வங்கள் சில தேவாதிகளை நம்ம வந்து வழிபாடுகள் செய்கிறோம்.
ம். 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 ம்.
அந்த தெய்வங்களுக்கு அந்த உக்கரத்துக்காக மாமிசங்களை இந்த கடா வெட்டுறது, கோழி இந்த மாதிரி படையலெல்லாம் போட்டு அவங்களுடைய வழிபாட்டுகளை செஞ்சுட்டு வர்றாங்க.
ம். ம். இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ம். ம்.
அது ஒரு பாதை.
ம். ம்.
அடசல் பூஜையும்பாங்க. அந்த பூஜை கொடுத்தா தான் அந்த தெய்வங்களுக்கு உக்கரம் அதிகமாகி அந்த உக்கரத்து மூலமாக சில காரியங்கள் எங்களுக்கு நடக்குதுங்கிறது அவங்களுடைய ஆத்மார்த்தமான நம்பிக்கையில் இன்றைக்கி வரைக்கும் செஞ்சு வர்றாங்க.
ம்.
அது ஒரு பகுதி. சாத்வீகத்தில் போகும் பொழுது அந்த தெய்வங்கள் வந்து அதை விரும்புறதில்லை.
ம்.
அவங்க ஒரு அமைதியான முறையில் மிகப்பெரிய தெய்வங்கள் அப்படின்னா சகலத்தை சாதிக்கக்கூடிய தெய்வங்கள்.
அதாவது பரிவார தேவதைகள் சொல்லக்கூடியவங்கிறதே அந்த கறி மாமிச பதானங்கள் சாப்பிடக்கூடியவங்க. எப்படி நம்ம வந்து மேலதிகாரியாக ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது அந்தந்த பணிகளுக்கு தகுந்த மாதிரி அந்த உணவுகள் இருந்தால் தானே பணி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்படி வாழ்க்கை முறையை அதே போல தான் இது தெய்வ சட்டம் அதே மாதிரி தான்.
ம், ம். ஆமா. ம்.
அந்தந்த துறைகளில் இருக்கிற மாதிரி அவன் காவல் டிபார்ட்மெண்ட்டு, அந்த காவல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அந்த மாதிரி பூஜைகள் கொடுக்கும்போது அவங்களுக்கு அது ஒரு உத்வேக சக்தி உருவாகி அந்த காரியங்கள், கருப்பண்ணசாமி, மகாமுனி சாமி, காத்தவராயர், இந்த மாதிரி இது காவல் தெய்வங்களுக்கு எல்லாமே அந்த மாதிரி படையல் கொடுப்பாங்க.
ம், ம், ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ம், ம்.
அது பாரம்பரியமாக நடந்து வரக்கூடியது. ஆனால் அந்த அந்த இடத்துல இருந்துக்கிட்டு இந்த இடத்துக்கு வரலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக வரும் பொழுது அது ஆகாது.
ஆ. ஆ, ஆ.
சாத்வீகங்கிறது தான் அந்த இடத்துல இருக்குது, அந்த தெய்வத்துக்கு அது ஆகாது.
ஆ. ம்.
இப்போ காரமடை ரங்கநாதர் இருக்கிறாருன்னா ரொம்ப சுத்தம், அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது.
ம், ம். ம், ம்.
பெருமாள், இப்போ பெருமாளுக்கு பிடிக்காது.
ம்.
இப்படி ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு விதமான வேறுபாடுகள் இருக்குதுல்ல.
ம்.
அப்போ அந்த தவறு தெரியாமல் நடந்துட்டால் பரவாயில்ல. இப்போ நான் சாப்பிட்டுக்கிறதுக்கு மறந்துட்டு ஏமாந்து கோயிலுக்குள்ளே போயிட்டோம்னா, ஆனால் போயிட்டோம், சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம், வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஞாபகம் வருதுன்னு வைங்க.
ம், ம். ம், ம்.
அப்போ இறைவன் இடத்துல ஐயோ தெரியும். அப்போ தெரியாமல் செய்யக்கூடிய தவறுக்கு என்றைக்கு மன்னிப்பு உண்டு.
ம், ம், ம்.
தெரிஞ்சே நான் செய்வேன் அப்படின்னா அதுக்கு மன்னிப்பு கொடுக்க மாட்டார்.
ம்.
என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் பண்ண மாட்டார். கொஞ்ச நாள் கழித்து நம்மளுக்கு சில உபாதைகள் ஏற்படும். அந்த உபாதையை நம்ம தான் அனுபவிக்க போகிறோம்.
ம்.
உடல் வலி வரும், மனச்சோர்வு ஏற்படும், செயல்பாடுகளில் வந்து நம்மளுக்கு சில தடைகள் ஏற்படும்.
ஓ!
அந்த மிருகத்துக்கு உண்டான அந்த குணங்கள் தானே வரும்.
ம்.
அவங்க வந்து அவங்க பரிசுத்தமாக்குறாங்கன்னா ரைட், அந்த இடத்த போய் நம்ம அசுத்தப்படுத்தக்கூடாது. That's all, அவ்வளோதான்.
ம்.
நான் இப்படித்தான் இருப்பேன்னா இருந்துக்கலாம், தப்பு இல்லை. நம்ம வந்து நான் நான் வந்து இப்படித்தான் இருப்பேன், அதையும் நான் அங்கே புகுத்துவேன்னு புகுத்தக்கூடாது.
ம்.
அப்படி சில தெய்வங்கள் வந்து சாத்வீகமான தெய்வங்கள்.
இப்போ இந்த பூனை குறுக்கால போனோம்னா அபசகுணம், பல்லி மேலே விழுந்ததுன்னா ஏதோ சரியில்லை, கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா ஏதோ ஒன்று அபசகுணமாக நடக்க போகுது, இப்படி விலங்குகள் பொருட்களை வச்சு பயப்படுத்தி வச்சுருக்காங்களே, இது வந்து பின்பற்றலாமா கூடாதுங்களா?
ம் ம் தொடர்ந்து நம்ம அதே சிந்தனையில் இருந்தோம் அப்படின்னா எந்த காரியத்துக்குமே நம்ம போக முடியாமல் போயிடும்.
ம்.
அப்படியெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. பூனை குறுக்கு போனால் காரியம் தடை ஏற்படும், வீட்டுக்குள்ளே கண்ணாடி உடஞ்சதுன்னா சரியாக கைதவறி உடையுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ நம்மக்கிட்ட இருந்து ஏதோ ஒரு கர்மம் கூட சரி போச்சுன்னு எடுத்துக்கோங்க, நல்லதை எடுத்துக்கங்களேன். பூனை குறுக்கு போகுது, ரைட், பூனை குறுக்கு போச்சு, ரைட், என்ன சொன்னாங்க, கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு போப்பா அப்படின்னு. அந்த இடத்துல தான் சரவியலுங்கிற வித்தியை உங்களுக்கு வேலை செய்யும்.
ஓ!
சரி.
சரவியல் அப்படின்னா உண்மையிலேயே நீ ப பக்தி உள்ளவனாக இருந்து, இல்லை அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பக்தி உள்ளவங்களாக இருந்து, இல்லை அவங்களுடைய பெற்றோர்கள் பக்தி உள்ளவங்களாக இருந்ததுன்னா அந்த சந்ததியை வந்து பாதுகாப்பாங்க.
ம்.
அப்போ பேரனோ இல்லை மகனோ மருமகளோ மகளோ வெளியே கிளம்பும்போது அந்த காலம்னு ஒன்று இருக்குது.
ம்.
காலம் நேரம்னு சொல்லுவாங்க. அந்த காலம் காலத்துக்கு ஏற்ற நேரம் அது வந்து நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா
ம். ம்.
அவங்க வந்து தெய்வமானவங்க. சில பேர் அப்படி காற்றலைகள் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வாழ்ந்த காலத்தில் பேசுகிற எல்லாமே அந்த காற்றலைகள் அணுக்களாக இருக்குது.
ம். ம்.
அதுக்கு தெரியும் நன்மை தீமைன்னு தெரியும். இப்போ கிளம்புற நேரம் சரியில்லை, அப்போ கொஞ்சம் நேரம் தாமதிச்சுட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு நிலை வரும் பொழுது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு தடங்களை காட்டுவாங்க.
ம். ம்.
அப்போ பூனை குறுக்க போகலாம், இல்லை வாசப்படி தட்டி விடு, இல்லைன்னா நம்ம கல் தட்டி விடு, இல்லைன்னா நம்ம டெய்லி போயிட்டு விட்டுக்கிற கதவுலையும் நம்ம அடிச்சுக்குவோம். அப்போ பெரியவங்க என்ன சொன்னாங்க, கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு போப்பா. அப்போ தண்ணி குடிக்கிறதுக்காக அவன் உள்ளே வந்துக்கிட்டு போகும்போது அந்த வினாடிகள் தள்ளி போகும்.
ம்.
அப்போ அந்த வினாடிகள் தள்ளி போகும்போது அவன் போகும்போது அவனுக்கு நடக்கிற அந்த சம்பவம் ஆல்ரெடி அங்கே நடந்து முடிஞ்சிரு, இவனை ஒன்றும் பண்ணாது.
தள்ளி போயிரு. தள்ளி போயிரு. தள்ளி போயிரு.
இதுலேயே ஒரு விஞ்ஞானம் இருக்குது.
ம். ம்.
விஞ்ஞானம் இல்லை, மெஞ்ஞானம் இல்லை. பெரியவங்க சொன்னது அத்தனையுமே உண்மைதான். பள்ளி மேலே விழுகுது, அது போகிற பாதையிலேருந்து தவறு கீழே விழுகு. ஆனாலும் அதுக்கு ஒரு சாஸ்திரம் வச்சா பள்ளி விழும் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு சாஸ்திரத்தை வச்சான்.
ம். ம்.
பள்ளி தலையில் விழுந்தால் உடனே மரணம்னு போட்டிருப்போம் பஞ்சாயத்தில். யாருக்கு மரணம்? பள்ளிக்கு தான் மரணம், நம்மளுக்கு கிடையாது. முட்டுருவோமா? பள்ளி தலை மேலே விழுந்தா பட்டாரு பிடிச்சி தூக்கி போட்டுற மாட்டான். வீசும்போது டப்புன்னு செத்து போயிடுது. அதனுடைய பாதையில் போயிட்டு இருக்குது. அதையவே நம்ம வந்து சிந்தனை பண்ணிட்டு உட்காந்துருந்தோம் நம்ம பைத்தியக்காரர் ஆயிடுவோம்.
ம்.
தொட்டதுக்கு எல்லாமே பஞ்சாங்கம் பார்க்கக்கூடாது.
ம்.
சாப்பிடற முடிவு பண்ணியாச்சு அப்படின்னா அள்ளி எடுத்து சாப்பிட்ற வேண்டியதுதான். அதில் நீங்கள் வந்து இதாகாத அதாக நீங்கள் தள்ளி வச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அதே போல் வாழ்க்கையினுடைய தத்துவத்திலையுமே தொடர்ந்து பஞ்சாங்கம் பார்க்குறது, தொடர்ந்து நாள் கிழமை பார்க்குறது, நேரங்காலத்தை பார்க்குறது, இது எல்லாமே தேவை தான். எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் எடுத்துக்கணும்.
ம்.
எல்லா நேரமே நான் வந்து எல்லாம் பார்த்துட்டு போனால் ஒன்றுமே செய்ய முடியாது. வாழ்க்கை பூரா வெறுமனே தான் கிடக்கணும். எனக்கு இந்த நேரத்தில் செஞ்சால் ஆகாது. இந்த நேரம் திடீர்னு ஒருத்தன் வரான், எனக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வேணும்னு கேட்பேன். நீ செவ்வாய்க்கிழமை காசு கொடுக்க மாட்டேம்மா.
ம். ஆமா, நடக்குதுங்க.
அடே உன் பணம் வேண்டாம், இப்போ ஏன் சம்பள பணத்தை கூட அப்படின்னா, இல்லை நீ செவ்வாய்க்கிழமை கொடுக்க மாட்டேன், நான் நாளைக்கு புதன்கிழமை வாங்கிக்கம்மா. இவனுக்கு அந்த பணம் போனால் தான் மருத்துவம் நடக்கும்.
ம்.
அதெல்லாம் பார்க்கக்கூடாது. காலம் சூழ்நிலை நேர் அதை சொல்லுவான். அதாவது எந்த இடத்துல எந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அதுதான் இடம் பொருள் ஏவல்னு சொன்னான். இடம் பொருள் ஏவல், ஏவல்ங்கிறது வினையாற்றுவது.
ம். ம்.
எந்த இடம் பொருள் எந்த விஷயத்துக்காக நம்ம செய்கிறோம், இதெல்லாம் கருத்தோண்டு செய்யறது அந்த காலத்தில் பெரியவங்க உட்கார வச்சு நம்மளுக்கு குழந்தைகளுக்கு அழகான கதைகளை சொல்லி சொல்லி ஒவ்வொரு கதைக்கும் ஒரு விளக்கத்தை கொடுத்து வந்தாங்க.
ம்.
எதை எடுத்தாலும் கடைசியில் என்னுடைய வாத பிரகாரம் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்.
ம்.
முயற்சி பயிற்சி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். தேனை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு தேனை வந்து ஒரு சொட்டு தேனை சேர்த்தனா அப்படின்னா ஒரு லட்சம் பூவில் போய் அது உட்காந்து தேனை எடுத்துகிட்டு வரணும்.
ம்.
ஒரு லட்சம் பூவுக்கு சுற்றிட்டு வந்தால் தான் அந்த ஒரு சொட்டு தேன். அப்போது நம்மளுக்கு ஒரு லிட்டர் தேன் கிடைக்குது அப்படின்னா எத்தனை தேனீக்கள் எத்தனை லட்சம் மலர்லேருந்து எடுத்துருக்கு. ஒரு வினாடியில் மனிதன் அதை அழித்து தேனை புழிஞ்சிடறான். ஆனால் தேனி ஓய்வதில்லை, மீண்டும் தொடர்ந்து அது பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கும். மீண்டும் போய் தேனை தேடு, எடுக்கு, கூட்டக்கட்டு. அப்படி மனிதன் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும், விடாமுயற்சியோடு இருக்கணும், எந்த நிலையிலும் சோர்ந்து போகக்கூடாது.
ம்.
நெகட்டிவான த சிந்தனைக்குள்ளேயே அவன் நுழையக்கூடாது. ஏன் நம்மளுக்கு இது நடக்கலை, ஐ மீன் ஏன் நடக்கலைங்கிறத விட நம்ம சரியாக நடந்துட்டோமான்னு யோசனை பண்ணுங்க.
ம்.
நான் என்ன பண்ணிக்கிறது வரைக்கும் சரியான பாதையில் போகிறேன்னா அப்படின்னு நம்ம நம்மளே கேள்வி கேட்டுக்கணும்.
ம்.
எனக்கு நேரமே சரியில்லை, அது இல்லை, இது நம்ம நம்மளே புலம்பிட்டு இருந்தோம்னா வாழ்க்கை பூரா புலம்ப வச்சு போடும். தெய்வங்கிறது பிரபஞ்சம். பிரபஞ்சத்தை டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. நேரம் கண்டா தண்ணி எடுத்து கும்பிட்டு முகத்துக்கு கழுவுங்க. எத்தனை பேர் அதை செய்கிறோம்?
ம். ம்.
தண்ணி எடுத்தோம்னா அப்படியே படபடன்னு ஊற்ற வேண்டியது, அப்படியே குளிக்க வேண்டியது. பஞ்சபூதங்களுக்கு யார் மதித்து நடக்கிறாங்களோ அவன் வாழ்க்கையில் தோற்று போக மாட்டான்.
ம்.
இது இறைவனுடைய தீர்ப்பு. கோடி காலத்துக்கு இல்லை, எத்தனை பிறவி எடுத்தாலும் அவன் நல்லா இருப்பான்.
ம்.
பஞ்சபூதங்கள் தான் தெய்வம். ஒரு கல்லை எடுத்து என்னமா நீங்கள் நினைக்கிறீங்க, சின்ன கல்லை கண்டாங்க சுண்டைக்காயுமாங்க அந்த காலத்து சுண்டைக்காய் அளவு கல்லை எடுத்து ஓதிய உருமாலில் முடிந்து கொண்டு ஊர் பயணம் போனால் வழிஜந்துக்கள் மிதிபடாது ஒருவர் கண்ணும் அறியாது மீறி தீண்டினாலும் விஷத்திட்டு இல்லைன்னா சுப்பிரமணியர் வித்தியில். இன்னைக்கு தைப்பூசம் கந்தனென்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டுட்டால் சித்தமலம் அகன்று சித்த சுத்தியம் கொடுக்கும்.
ம்.
முருகா அப்படின்னா மும்மலம் அகன்று விடும். முத்தியுந்தன் கையில் உண்ட முத்தியை தேடினி எத்திக்கும் செல்ல வேண்டாம்னா. மோர் ரோகா முகுந்தன் ருத்ரன் கமலன் மும்மூர்த்தி சேர்ந்தவன் தான் முருகன். கந்தா அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னா கவலையெல்லாம் பறந்து போகும். அந்த காலத்திலேயே எழுதி வச்சு போட்டு போனா கந்தனென்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி முருகா அப்படின்னு சொல்லி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டுட்டார் செத்தமலம் அகன்று செத்த சுத்தியம் கொடுக்கும். அப்ப எங்க இருக்கிறான் முருகன்? ஆமப்பா சிகாரம் அது ருத்திரனாகும் அரிய வலது பையம் மகாரமாய் நின்றார் தாமப்பா இடது பையம் நகாரமாச்சு சக்தியை விளையாடும் சிதம்பரமாச்சு. அண்டாது அண்டாது ஏவல் வில்லி சிவனியம் அண்டாது கண்டாரெல்லாம் கையெடுத்து வணங்குவார் மன்னர் முதல் மாந்தர் வரை. முருகப்பெருமானுடைய திருவருள் அப்படி
ம்.
இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க அன்னைக்கு, படிங்க படிங்க படிங்கன்னு.
நீ கோயிலுக்கு போகிறத முருகன்கிட்ட இன்னைக்கு தைப்பூச திருநாள், இன்னைக்கு இத்தனை மக்கள் போகிறாங்க. மனசார ஒரு நிமிஷம் கும்பிடுங்க, கெட்டதெல்லாம் கொடுப்பான், கர்ம வினைகளை தொலைப்பான், நோய் நொடி அண்டாது, ஏவல் பில்லி சூனியம் அண்டாது.
ம்.
கொடிய விஷப்பாம்புன்னு சொல்லக்கூடிய விஷப்பாம்பு ஒரு சின்ன கல் வெங்கச்சங்கல் எடுத்து முருகாங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லி கையில் அந்த காலத்தில் உருமா கட்டிக்குவாங்க, அந்த உருமாட்டில் வச்சுட்டு போவான் காட்டுக்குள்ளே. எந்த பாம்பு வழியும் அவங்க காலில் மிதிப்படாது. மீறி தீண்டினாலும் விஷத்தீட்டில்லைன்னா அது சுப்பிரமணியர் விஞ்சை, அது ஒரு மந்திரம்.
ம்.
நிறைய வித்தையில கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க அன்னைக்கு. இன்னைக்கு கற்றுக்கிறதுக்கு யாரு இன்னைக்கு பூரா எல்லாம் வியாபாரமாக்கிட்டு இருக்கிறதுனால அது பழிக்கிறது இல்லை. இன்னைக்கு சரியான குருவனாடி படிக்கிட்டு எல்லாருமே வீட்டுக்கு ஒரு வித்தக்காரன் இருப்பான். அன்னைக்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, யாரும் மருத்துவமனைக்கு போகல, இந்த இடத்துக்கு போய் சிறகடிச்சிட்டு போ, தொண்ணூறு வாங்கிட்டு போய் சரியாக போகும்.
ம்.
அவங்களும் பணம் எதிர்பார்க்கல.
அதான்.
போனால் பார்ப்பாங்க, உள்ளே போய் விபூதி எடுத்து வந்துருச்சு, நெத்தியில் போட்டு சரியாக போகும்போ நல்லா போச்சு.
ம்.
இன்னைக்கு தொட்ட தொண்ணூறுக்கு மருத்துவமனை, வயிற்றுல போனால் ஹாஸ்பிட்டலு, வாந்தி வந்தால் ஹாஸ்பிட்டலு, பயத்தை போட்டாங்க. நீங்கள் இன்னைக்கு பக்தி குறைஞ்சி போச்சு. இனி மீண்டும் பக்தி வளரும். காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. மீண்டும் பழைய உறவுகள் ஒற்றுமையான வாழக்கூடிய வாழ்க்கையை நம்ம எல்லாரும் பார்ப்போம்.
கண்டிப்பாக.
நம்ம காலத்திலே பார்ப்போம். அது நடக்குங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கையோடு
முருகனும் துணை இருப்பார்.
நன்றி.
நன்றி, நன்றிங்க சாமி.
நன்றிங்க சாமி.
நமஸ்காரம்.